நடிகர் அஜித் நடித்திருக்கும் விடாமுயற்சி திரைப்படம் உலகெங்கிலும் உள்ள திரையரங்குகளில் இன்று ரிலீஸ் ஆனது. இதைத் தொடர்ந்து அஜித் ரசிகர்கள் கும்பகோணத்தில் உள்ள வாச திரையரங்கத்தில் அவரின் ஆள் உயர கட் அவுட் மற்றும் போஸ்டருக்கு பால் அபிஷேகம் செய்தும் அஜித் வாழ்க என்றும் முழக்கமிட்டு உற்சாகமாக ஆடிப்பாடி குத்தாட்டம் போட்டு கொண்டாடினர். நேற்று இரவு வாசு திரையரங்கில் டிஜே மியூசிக்குடன் அஜித்குமாரின் பாடல்களை போட்டு ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் ஆட்டம் போட்டு ஆடி பாடியும் குத்தாட்டம் போட்டும் அஜித் கட் அவுட் மற்றும் போஸ்டருக்கு பால் அபிஷேகம் செய்தும் கடவுளே அஜித்தே என்றும் இசையுடன் சேர்ந்து ஆட்டம் போட்டு ரசிகர்கள் அலப்பறை செய்தனர். ரசிகர்களின் அதிகப்படியான கூட்டத்தால் காவல்துறையினர் வரவழைக்கப்பட்டு எந்தவித அசம்பாவிதமும் நடக்காத வண்ணம் கண்காணித்து வருகின்றனர்.